This video sponsored by Buymote Shopping app. BuyMote E-Shopping Application is one of the online application app. இதை ஆன்லைன் டவுன்லோட் செய்து பயன்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதியில் தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவமழை காற்று பார்க்க போகிறோம்.
வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் இந்தியன் மான்சூன் இருக்குது. ஒன்று சவுத் வெஸ்ட் மான்சூன், அடுத்தது north east monsoon. So first south west monsoon. South west monsoon அப்படிங்கிறது நம்மளுக்கு ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும் பெய்யக்கூடிய மழைக்கு தான் வந்து நம்ம சவுத் வெஸ்ட் மான்சூன் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நமக்கு ஜூன்லேயும் ஸ்டார்ட் ஆயிரும். இது எப்படி ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, ஹாட் சம் ஹாட் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சம்மர் டைமில் நார்த் நார்த்தன் இந்தியா வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அதுலேயும் முக்கியமாக தார் டெசர்ட் அண்ட் இதை சுற்றி இருக்கிற இந்த நார்த்தன் ரீஜன் வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ ரொம்ப ஹீட் ஆகிறப்போ ஹீட் அதிகமானவே என்ன ஆகும்னா ஏர் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஏர் எக்ஸ்பெண்ட் ஆகி ஏர் மேலே போகும். மேலே போகும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து லோ ப்ரெஷர் ஏரியா கிரியேட் ஆகும். ஸோ இந்த இடத்துல லோ ப்ரெஷர் ஏரியா கிரியேட் ஆகும்போது இந்த இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாய்ட் மாதிரி ஒரு ஃபார்ம் ஆகும். அந்த எம்டினஸை ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும்னா, இந்தியன் ஓஷனில் இருக்கிற மாய்ஸ்சர் லேடன் வின்ஸ், இந்த இடத்துல ஹை ப்ரெஷர் ஏரியா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஹை ப்ரெஷர் ஏரியாவில் இருக்கிற வின்ஸ் என்ன ஆகும், இந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபில் பண்ணுறதுக்கு போகும். ஸோ இந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபில் பண்ண போகும்பொழுது தான் வந்து உங்களுக்கு ப்ரிசிபிடேட் ப்ரிசிபிடேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இங்கே போகும்போது இந்தியன் ஓஷன்லேருந்து மாய்ஸ்சர் லேடன் வின்ஸ் போகும்போது உங்களுக்கு ரெண்டு பிரான்ச்சாக போகும். ஒன்று அரேபியன் சி பிரான்ச்சாக போகும், இன்னொன்று பே ஆஃப் பெங்கால் பிரான்ச்சாக போகும். அரேபியன் சி பிரான்ச் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வெஸ்டர்ன் காட்ஸ் தான் வந்து முட்டும். வெஸ்டர்ன் காட்ஸ் உங்களுக்கு ஹிட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கேரளாவுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ரெயின்ஃபால் கிடைக்கும். இது எப்போ அப்படின்னா உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்லேயே நடந்துரும். ஸோ கேரளா தான் வந்து first state to receive the south west monsoon. இந்த அரேபியன் சி பிரான்ச் அப்படியே இந்த நார்த்தன் இங்கே இங்கே வெஸ்டர்ன் காட்ஸில் பட்டு உங்களுக்கு கேரளாக்கு ரெயின்ஃபால் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே நார்த் வேர்ட்ஸில் போய் உங்களுக்கு வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக மழை தரும். மகாராஷ்டிரா, கோவா ஏரியா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மழை தரும். இதோட லீவர்ட் சைடில் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து குறைவான மழை தான் கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Bay of Bengal branch. Bay of Bengal branch ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு நார்த் வேர்ட்ஸ் நார்த் நார்த் வேர்ட்ஸில் போகும். நார்த் வேர்ட்ஸில் போய் இங்கே இருக்கிற ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸில் ஹிட் பண்ணும். ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸில் ஹிட் பண்ணும்போது உங்களுக்கு மேகாலயாலையும் மேகாலயா அண்ட் இந்த நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து உங்களுக்கு மழை கிடைக்கும். மேகாலயா தான் வந்து அதிகமாக மழை பெய்கிற ம மழை கிடைக்கிற ஸ்டேட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்டர்ன் ஹிமாலயத்தில் ஹிட் பண்ணதுக்கப்புறம் இந்த விண்ட் எப்படின்னா வெஸ்ட் சைட் திரும்பிடும். வெஸ்ட் சைட் திரும்பி இந்த இந்த இந்தோ கேஞ்சடிக் பிளைன் வழியாக உங்களுக்கு வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். இந்தோ கேஞ்சடிக் வழியாக ஃப்ளோ ஆகும்போது உங்களுக்கு ஃபுல்லாக இந்த இந்தோ கேஞ்சடிக் ரீஜன் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இப்படி ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனோட இது இதோட முடிஞ்சிடும். இந்த சர்க்குலேஷன் வந்து இதோட முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சன் வந்து ரிட்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ சன் ரிட்ரீட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நார்த்தன் ஹெமிஸ்பியர் வந்து இந்த நார்த்தன் இந்தியா வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு கூல் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நார்த்தன் இந்தியா கூல் ஆகிற போது என்ன ஆகும்னா இங்கே இருக்கிற விண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து ஹை ப்ரெஷர் பில்ட் ஆயிருமா. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு லோ ப்ரெஷர் பில்ட் ஆயிரும். சதன் சதன் இந்தியா வந்து உங்களுக்கு லோ ப்ரெஷர் ஆயிரும். நார்த்தன் இந்தியா வந்து ஹை ப்ரெஷர் ஆயிரும். ஹை ப்ரெஷர் ஆகும்போது இங்கே இருக்கிற ஹை ப்ரெஷரில் இருக்கிற இந்த விண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா திருப்பியும் வந்து இந்தியன் ஓஷன் நோக்கி வரும். ஸோ இந்தியன் ஓஷன் நோ நோக்கி வரும்போது இந்த வே ஆஃப் பெங் இங்கே இருக்க போது உங்களுக்கு ஃபுல்லாக மழை கொடுத்து அந்த அந்த விண்டில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாமே வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ திருப்பி வந்து இந்த இந்த பக்கம் வரும்பொழுது பே ஆஃப் பெங்காலில் இருந்து அந்த மாய்ஸ்சரை திருப்பி ரீட்டைன் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு இங்கேருந்து வரும்போது பே ஆஃப் பெங்காலில் மாய்ஸ்சர் எடுத்துக்குது. மாய்ஸ்சர் எடுத்துக்கிட்டு இந்தியன் ஓஷனுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து பெனின்சுலார் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு மழை கிடைக்குது. அதுலேயும் வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து fifty to sixty percent of rainfall வந்து உங்களுக்கு தமிழ்நாடு தான் கிடைக்குது, தமிழ்நாட்டுக்கு தான். ஸோ நார்த் ஈஸ்ட் இதுக்கு பேர் ரிட்ரீட் ஆகி திரும்பி வர்றதுக்கு பேர் தான் வந்து நம்ம நார்த் ஈஸ்ட் மான்சூன் சொல்கிறோம். இங்கேருந்து ஃபஸ்ட்டு போகிற விண்ட் வந்து சவுத் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் மான்சூன்னு சொல்கிறோம். ஸோ நார்த் ஈஸ்ட் மான்சூனில் தான் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமாக மழை கிடைக்குது. சவுத் ஈஸ்ட் மான்சூனில் வந்து நம்மளுக்கு கேரளா பார்டரில் இருக்கிற கோயம்புத்தூர் அந்த ஏரியாவுக்கு மட்டும்தான் அதிகம் ஓரளவுக்காவது மழை கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்மளுக்கு south west monsoon, north east monsoon. So இந்த ஒரு மேப்லேயே வந்து நான் ரெண்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இங்கேருந்து வர்ற விண்டுக்கு வந்து நான் north east mon north east monsoon, இங்கே போகிற விண்ட்ஸ் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் போட்டிருக்கேன். Thank you for வாட்சிங்.
ஏஎம்.